கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொண்டு ஆற்ற வந்தவர் நம் இயேசு. மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். பிரியமானவர்களே, நம்முடைய கடவுள் இந்த உலகத்தில் வந்து நமக்கு தொண்டு ஆற்றவும் அவருடைய இரத்தத்தை கொடுத்து நமக்கு மீட்பளிக்கவும் தமது உயிரையே கொடுத்தார். அவரோ தொண்டு ஏற்பதற்கு வராமல் தொண்டு ஆற்றுவதற்காகவே வந்திருக்கிறார். நாம் அவரை பின்பற்றி அவரின் திருவுளத்தை நிறைவேற்ற இந்த தவக்காலத்திலே நாம் ஒவ்வொருவரும் நல்லதொரு முடிவெடுப்போம். நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். நாம் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்போமானால் நாம் ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை. நாமும் இறைவனை போன்று மன தாழ்மையோடும் அன்போடும் மற்றவர்களின் மேல் இரக்கத்தோடும் நடந்து கொண்டால் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த தவக்காலத்தில் ஏதோ கோவிலுக்கு சென்றோம், திருப்பலியில் கலந்து கொண்டோம் என்று இருக்காமல் அவரின் வார்த்தையை நம் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வோம். நாம் ஒவ்வொரு நாளும் இயேசுவின் சிலுவை பாதையின் வழியில் நடந்து நமக்காக அவர் முள்முடி சூட்டப்பட்டதையும் நமக்காக ஏளனம் செய்யப்பட்டதையும் சிலுவையில் நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் சுமந்ததையும் நினைவு கூர்ந்து அவரின் தியாகத்தை போற்றி துதித்து அவர் பாதத்தில் நம்மை அர்ப்பணம் செய்வோம். தமது உயிரை கொடுத்து நம்மை மீட்டதை மறவாமல் நினைத்து பார்த்து அவர் அன்பிலே நிலைத்திருப்போம். நாமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செய்யவும் உதவி செய்யவும் கற்றுக்கொள்வோம். அன்பு இறைவா, நீர் எங்கள் பாவங்களுக்காக உம் இரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டீரே. நாங்களும் அதை மறவாமல் நினைவு கூர்ந்து உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ கிருபை தாரும் இறைவா. ஆமேன்.